வணக்கம், என்னுடைய பெயர் பூங்குன்றன். நான் புதுச்சேரி அருகில் உள்ள பூர்ணாங்குப்பம் என்ற கிராமத்தில் இயற்கை விவசாயம் செய்து வருகிறேன். இங்கே நாங்கள் நிலத்தில் வீடு கட்டி வந்துட்டோம், இங்கே இருக்கிறோம். அதனால் இங்கே கிடைக்கிற மாட்டோட சாணத்தை அடிப்படையாக வச்சு இங்கே பயோகேஸ் போட்டிருக்கோம். இந்த பயோகேஸ் வந்து எங்களோட சமையல் தேவையை பூர்த்தி செய்கிறதுக்கு வசதியாக இருக்குது. இப்போ ஒரு அஞ்சு மாடு நாங்கள் வச்சுருக்குறோம். இங்கே கிடைக்கிற ரெண்டு வேளை கிடைக்கிற சாணத்தை எடுத்து நாங்கள் இந்த தொட்டியில் கரைச்சி விடுறதன் மூலமாக எங்களுக்கு கேஸு வீட்டுக்கு போயிடுது. இந்த கேஸ் வழியாக நாங்கள் சமையல் ரெண்டு பர்னர் இருக்குது. இந்த ரெண்டு பர்னர்லேயும் சமையல் தேவைக்கு தேவையான எரிபொருளை இங்கேருந்து நாங்கள் பூர்த்தி பண்ணிக்கிறோம். இப்போ இதில் எங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் கேஸ் வாங்குறதில்ல ஒன்று. ரெண்டாவது, கேஸ் எங்கேருந்து எடுக்கிறாங்கன்னா பூமியிலேருந்து. அது திருப்பி கொண்டு வர முடியாத வளம். ஒரு தடவை கேஸ் எடுத்துட்டோம்னா அந்த இடம் கேப்பு, அந்த இடத்த எப்படி ஃபில் பண்ண போகிறோன்றது அது ஒரு கேள்விக்குறி. இப்போது எங்களுது பார்த்திங்கன்னா, நாங்கள் சாணத்தை எங்கேயாவது ஒரு இடத்துல கொட்டினோம்னா அந்த சாணம் சுற்றுப்புற சூழ்நிலையை கொஞ்சம் பாதிப்படைய செய்யும். அங்கே ஈயோ புழுவோ கொசுவோ தண்ணி தேங்குறதுனால ஏற்படுற பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நாங்கள் தொட்டியில் கொண்டாந்து கொட்டிட்டு கரைச்சி விட்ருவோம் ரெண்டு வேளையும். எங்களுக்கு கேஸு, இது வந்து ஒரு ஃபைபர் மாடல் கேஸு. இது வந்து ஃப்ளோட்டிங் டைப், எந்த ஒரு ஆபத்தும் இல்லாத ஒரு தன்மை. இது மேலே வரைக்கும் கிச்சன் வரைக்கும் போகிறோன்றதுக்காக இந்த கல்லெல்லாம் வச்சு வெயிட் வச்சுருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா எங்களுக்கு இருக்குது. ஏன்னா இதுக்கு ஒரு வாட்டர் ஜாக்கெட் இருக்குது. கீழே இருக்க தண்ணி மூலமாக உள் ரவுண்டு வெளி ரவுண்டு இல்லை கரைச்சி விடுற சாணக்கழிவு உள்ளே போய் அனாரோபிக் கண்டிஷன் சொல்லக்கூடிய காற்று இல்லாத சுவாச முறையில் இது இயற்கை எரிவாயுவாக நமக்கு சாண எரிவாயுவாக மாற்றப்படுகிறது. இந்த சாண எரிவாயுவாக மாற்றினோடனே அதுலேருந்து கிடைக்கிற வெளிவர்ற கழிவு அந்த ட்ரம்மில் சேமித்து வச்சுக்கிறோம். அந்த ட்ரம்மில் சேமித்து வைக்கிற கழிவு, கேஸ் எடுத்த கழிவு உடனே நம்ம பயன்படுத்த முடியும். இந்த மாதிரி பயன்படுத்துறது மூலமாக நமக்கு எளிமையான, இப்போ இந்த தொட்டியில் தான் சாணத்தை கொண்டு வந்து கொட்டிடுவோம். இந்த கொட்டுறதுல இந்த பைப் லைன் மூலமா இந்த சாண கரைசல் அது வழியாக போய் பாருங்க. அந்த சாண கரைசல் அங்கே போயிடும். அந்த போகிற சாண கரைசல் வந்து உங்களுக்கு ட்ரம் உள்ள போயிட்டு பயோகேஸ் டைஜஸ்ட் உள்ள போயிட்டு கேஸாக மாறி கழிவு அங்கே போயிடும். அந்த கழிவு சேகரிக்கப்பட்ட கழிவை நேரடியாக விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம். நான் என்ன பண்ணுறேன்னா மண்புழு உரமாக மாற்றி அதை மறுசுழற்சி பண்ணி நான் வந்து உரமாக மாற்றி என்னோடய தேவைக்கு போக மீதி விவசாயிகளுக்கு கொடுக்குறேன். அப்போது நமக்கு கேஸ் வாங்குகிற செலவு மிச்சம். ஒரு இடத்துல கொட்டி அதனால் ஏற்படுற சுற்றுப்புற சூழல் வீணாகிறது மிச்சம்.
அப்போது ஒரு பொருளை இன்னொரு பொருளை நம்ம மறுசுழற்சி பண்ண முடியுது. வெறும் சாணத்தை கேஸாக மாற்றுறோம், கேஸ்லேருந்து வர்றது கழிவு, சாண கழிவை மறுபடியும் மண்புழு உரமாக மாற்றுறோம், மண்புழு உரம் மறுபடியும் நிலத்துக்கு தாவரங்களுக்கு உரமாக போயிடுது. அப்போது ஒரு சின்ன செட்டப் மூலமாக இந்த கேஸ் கிட்டத்தட்ட போடுறதுக்கு ஒரு முப்பதாயிரரூவா செலவாகும். இது பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ரெண்டு வருடங்களில் இந்த செலவு பண்ண காசை நம்ம எடுத்துடலாம். வாழ்நாள் முழுக்க நமக்கு எரிபொருள் செலவே இல்லாமல் நம்ம சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத ஒரு எரு எரிபொருள் மூலம் நம்ம சமையல் தேவையை இந்த கழிவின் மூலம் எளிமையாக பூர்த்தி செஞ்சுக்க முடியும்ன்றதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.